வேண்டி அதுக்கு உங்களுக்கு கூலி இருக்கிறது என்று சொல்லிட்டு அந்த இடத்துல ஒரு அழகான போது நம்ம அடிக்கடி கேள்விப்பட்ட Hadhees தான் அது. அது இப்பதான் சொன்னாங்க. எந்த Hadhees? ஒரு மூமின் இன்னொரு மூமினுக்கு அதாவது ஒரு கட்டிடத்தை போன்றவன் சொல்லி கையை கோர்த்தாங்களே, இப்பதான் சொன்னாங்க. அதை கொடுக்க சொல்லிவிட்டு மூமின் யாரு? நம்பிக்கையாளர் நம்பிக்கையாளர் சொல்லியிருந்தா நம்பிக்கையாளர் ஆயிருவியா? ஒரு மூமின் இன்னொரு மூமினுக்கு ஒரு கட்டிடத்தை போன்றவன் என்று சொல்லி இப்படி காட்டினாங்க. இப்படி இருக்க வேண்டும், நீங்கள் இப்படி இருக்கக்கூடாது, இப்படி இருக்க வேண்டும், உன்னோட ஒண்ணு பிணைஞ்சிருக்க வேண்டும் என்று ஒரு பிணைப்பை ஏற்படுத்துகிற ஒரு போதனையும் அந்த இடத்துல நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னதை பார்க்கிறோம். அப்ப ஒரு கஷ்டம்னு சொல்லி ஒருத்தர் வரும் பொழுது அது எப்படி இப்படி பண்ண தலைவர் நம்ம பார்க்கிறோமா? இருந்தா கொடுப்பாங்க, இல்லைன்னா இல்ல போயிட்டு வாங்குவாங்க, அவ்வளவுதான். இருந்தா கூட கொடுக்க மாட்டாங்க. அவர் கொடுத்தா கூட அடுத்த ஆள்கிட்ட போய் வாங்கி கொடுத்து ரெக்கமெண்ட் பண்ற விளையாட்டுலாம் கிடையாது. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இந்த குணம் எப்படியாவது அவருடைய வேலை அவர் காரியம் தீரணும், இப்படி வேற விட்டு ஒரு தேடி வர்றாருல, எத்தனை பேர் இருக்கிறாங்க, இவர் தான் இவர் தான் செய்வார்னு சொல்லி நம்பிக்கையோட வரும் பொழுது அவங்களுக்கு என்ன செய்ய முடியுமோ அதை செய்யணுமா இல்லையா என்ற ஒரு காட்சியை நம்ம பார்க்கிறோம். இது பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள்ட்ட இருக்கக்கூடிய ஒரு சிறந்த பண்பு. இதே மாதிரி இன்னொரு சந்தர்ப்பத்துல ஒரு கூட்டம் வருது, ஒரு ஒரு ஏழையான கூட்டம். அவங்க எப்படி இருக்கிறாங்கன்னு கேட்டா ரொம்ப பரட்டையாகவும் வயிறெல்லாம் ஒட்டி போனவர்களாகவும் சாப்பிட வக்கில்லாதவர்களாகவும் பார்த்தாலே ஒரு ஒரு பரிதாபமான நிலையில் இருக்குது. அப்படி ஒரு கூட்டம் வந்த உடனே அவங்க கேட்கல, எதுவும் சொல்லல, உடனே மக்களை கூட்டிடுறாங்க. அந்த கூட்டம் வந்தவங்க என்ன செய்யறாங்க? மக்களை கூட்டு உடனே ஒரு சொற்பொழிவு தான். மக்களை கூட்டி வைத்துக் கொண்டு என்ன நினைத்துக் கொண்டிருக்கிறீர்கள்? இந்த மாதிரியாக மக்களை வைத்துக் கொண்டு இப்படி ஒரு நிலையில் இருக்கும் பொழுது எப்படி நீங்கள் பொறுப்பற்று இருக்கிறீர்கள் அப்படின்னு சொல்லி அந்த நேரத்தில் தர்மம் செய்ய வேண்டிய அவசியத்தை எல்லாம் வலியுறுத்தி அவங்க கேட்காம இருந்த அவங்க நிலையை பார்த்து கோவப்படுறாங்க. அவங்க நிலையை பார்த்து மக்கள் மேல கோவப்படுறாங்க. அந்த பரிதாபகரமான மக்களை பார்த்துட்டு இந்த மாதிரி இருக்கிறாங்களேன்னு கண்ணீர் விடுறாங்க. யார் விடுவா? மனு கொடுக்கறதுக்கு அலைகிறாங்க, போயிட்டாங்க, சந்திக்க முடியல ஆட்சியில் இருக்கக்கூடியவர்களை. இது என்னடான்னு கேட்டா அவர் வந்து பார்த்த உடனே மக்கள் மேல கோபம், எப்படி நீங்க இந்த நிலையில விட்டு வச்சிருக்கிறீங்க, இப்படி ஒரு நிலையில வந்து எத்தனை நாளுக்கு அந்த மக்கள் சாப்பிட்டு அப்படின்னு சொல்லி மக்களுக்கு அறிவுரை பண்ணி வாரி வழங்குங்க, தர்மம் செய்யுங்க என்று சொல்ற அளவுக்கு பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரே மக்கள் மக்கள் மக்கள். அதனாலதான் மாமன் இப்படி ஒரு உள்ளத்தை ஆண்டு கொண்டிருக்கிறாரு. யாருக்காவது இடம் கிடைச்சிருக்குதா? இவர் இவர் மனித உள்ளத்தை ஆளுகிற அளவுக்கு எந்த தலைவராலும் ஆள முடியல. அதனால ஒரு சொன்னு கோவிச்சுக்கிற நமக்கு கோவம் வந்துருங்க. ரசூலுல்லாஹ் சொன்னா மட்டும் நம்மளை தின்னா கூட பொறுத்துட்டு போயிடுறோமே, ஏன்னு கேட்டா அப்படி ஒரு சுத்தம் மக்கள் நமக்கு நமக்குன்னே வாழ்ந்தவங்க. அதை பார்க்கிறோம். இதெல்லாம் வந்து இறை தூதர் என்ற முறையில அவர்கள் சுத்தமான வாழ்க்கையை வாழ்ந்து நிரூபிச்சு காட்டக்கூடிய சான்றுகளை எடுத்துக்கொள்ளணும். அதே மாதிரி இன்னும் பாருங்களேன், நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தொழுகையில வந்து ரொம்ப ஈடுபாடாக தொழுவார்கள். ஏனோ தானு தொழ மாட்டாங்க. நல்லா லயித்து ரசித்து அதை உணர்ந்து ஈடுபாட்டோட தொழுவது அவர்களுடைய வழக்கம். அவங்க சொல்றாங்க, நான் வந்து நல்லா லயித்து தொழுவலான்னு தான் வந்து தொழுகையில போய் நிற்பேன் சில நேரங்கள்ல. அப்படி நிற்கக்கூடிய நேரத்துல குழந்தையுடைய அழுகுரலை கேட்டு விடுவேன். குழந்தை அழுகுரலை கேட்ட உடனே என் தொழுகையை சுருக்கமாக வேகமாக முடித்து விடுவேன். என்று கேட்டா அந்த குழந்தையுடைய தாய் படுகிற பாட்டை நான் உணர்ந்ததனால் எப்படி செய்கிறேன் என்று சொல்கிறார்கள். அதாவது என்ன சொல்றாங்க என்று கேட்டா, நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காலத்துல ஆண்கள் பள்ளிவாசல்ல வந்து தொழுகிற மாதிரி பெண்களும் தொழ வந்தாங்க, வர அனுமதி இருந்தது. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அப்படி சொல்லி இருந்தாங்க, லா தம்னவு இமா அல்லாஹி அனில் மசாஜித், பள்ளிவாசலுக்கு வருவதற்கு பெண்களுக்கு தடை போடாதீர்கள். இது நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கட்டளை. தொழுகைக்கு பெண்கள் வருவாங்க. எப்படிலாம் வருவாங்க தெரியுமா? குழந்தைகளை கை குழந்தையும் தூக்கிட்டு வந்துருவாங்க. தொழுகைக்கு வர்றது மாத்திரம் இல்ல, கை குழந்தையும் தூக்கி கொண்டாங்க, போட்டு போட்டு தொழுகையில் ஈடுபட்டுருவாங்க. அப்ப அந்த தொழுகையில நபிகள் நாயகம் தொழ வைக்கிறாங்க, பின்னாடி வந்து பெண்களும் தொழுகிறாங்க. தொழும் போது குழந்தைகளை போட்டு போட்டு தொழுகையில ஈடுபடுறாங்க. அப்படி நேரத்துல அந்த குழந்தை அழுகுதுன்னு வைங்க, குழந்தை அழுதா அந்த தாயுடைய அந்த ஒரு தாய், ஒரே ஒரு பெண்ணு தான் இல்ல, நூறு பொம்பளை வந்து ஒரு பொம்பளைக்கு மனசு, ஆனா மனசு என்ன பாடுபடும், எப்ப முடிப்பாங்கன்னு தெரியலையே, எப்ப முடிப்பாங்கன்னு தெரியலையே, இந்த குழந்தை அழுகுத, சீக்கிரம் தொழுகை முடிச்சா தேவையில்லையே, அந்த குழந்தையை நம்ம கவனிக்கலாமே என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அந்த பெண்ணுடைய உள்ளம் வந்து ரொம்ப வேதனைப்படும். இதைத்தான் சொல்றாங்க நபிகள் நாயகம். என்ன சொல்றாங்கன்னா, நான் தொழுகுவேன், தொழுகையில ஈடுபட்டுட்டா வேற காரியத்தை செய்ய மாட்டோம். அப்ப தொழுகையில நான் ஈடுபட்டு இருக்கக்கூடிய நேரத்தில் ஒரு ஒரு குழந்தை அழுகுமையானால் அந்த அழுகையினால் அதனுடைய தாயின் மனசு துடிக்கும் என்பதற்காக வேண்டி வேக வேகமாக சுருக்கமாக நான் வந்து அத்த ஜவ்வசு பி சலாத்தி, தொழுகையை நான் சுருக்கி தொழுகிறேன். கராஹியத்த அன் அசுகாலா உம்மிஹி, அவன் அந்த குழந்தையுடைய தாய்க்கு கஷ்டம் கொடுக்க கூடாது என்பதற்காக என்று சொல்கிறார்கள். இது சஹீஹுல் புகாரியில எழுநூத்தி ஏழு, எழுநூத்தி ஒன்பது, எழுநூத்தி பத்து, எண்ணூத்தி அறுபத்தி எட்டு ஆகிய எண்களை கொண்ட Hadhees ஆக இது வந்து பதிவா இருக்குது. இன்னும் பல நூல்கள்லையும் இது சம்பவம் இடம்பெற்றிருக்கு. இதுல என்ன நான் என்னத்துக்கு இதை நான் சொல்ல வர்றோம்னு கேட்டா, ஒரு தொழுகை நடத்தக்கூடிய நேரத்துல நம்மளே வச்சுக்கிறோமே, ஒரு குழந்தை அழுதா நமக்கு என்ன வரும், இந்த சனி எவன்டா அந்த குழந்தைய கொண்டு வந்தது இங்க சபையை கெடுக்கிறதுக்கு நம்ம சொல்லுவோம்.
நபிகள் நாயகம் என்ன செய்யறாங்க தெரியுமா? அந்த குழந்தையை கொண்டு வந்த தாயுடைய நிலையில இருந்துட்டு பாக்குறாங்க. அது என்ன பாடுபடும், அந்த தாயுடைய மனசு என்ன புண்படும் பாருங்க. தாய் இல்லாம அனாதை, தாயுடைய அரவணைப்பு இல்லாமல் அனாதையா வளர்ந்தவர்களுக்கு தாய்மையை பற்றியும் அற்புதமான ஒரு ஒரு பார்வை. தாய்மையை பற்றி நீ என்ன காக்கைக்கும் தன் குஞ்சு பொன் குஞ்சுமா, அவரவருக்கு அவரவர் புள்ளதான் தெரியும். நம்ம புள்ளாதான் பொறுத்துக்குருவோம், அடுத்தவன் புள்ளாதான் தான் எவன்டா பெத்து போட்டதுன்னு கேட்போம். இது வந்து அந்த மாமனிதத்தை அது வர காணாம். அவங்க என்ன நினைக்கிறாங்க, தொழுது முடிச்சவன ஏமா உனக்கு அறிவு இருக்குதா, இந்த மாதிரி பிள்ளைய கொண்டா போட்டுட்டா இடைஞ்சல் பண்றேன்னு கேட்டாங்களா, இப்படி தொந்தரவு பண்ணலாமா? நம்ம பாக்குறோம் இன்னைக்கு பள்ளிவாசல்கள்ல சின்ன பசங்க வர்றாங்க தொழுகைக்கு வந்து அடிச்சு விரட்டி என்னமோ நாய் புடுங்காத பாட்டா விரட்டி அடிக்கக்கூடிய மக்களை பாக்குறோம். இன்னைக்கு பள்ளிவாசலுடைய நிர்வாகிகள்லையும் பெரியவர்கள் என்ன செய்யறாங்க, பள்ளிவாசலுக்கு சிறு வயசுல வந்து அவங்க ட்ரைனிங் எடுத்தா தானே வருங்காலத்துல தொழுகையாளிகளா உருவாவாங்க. இவங்க இந்த விரட்டி அடிச்சதனுடைய விளைவு தானே நாற்பது வயசுக்கு ஐம்பது வயசுக்கு தொழுவாம இருக்கலாம் மக்கள். அன்னைக்கு பள்ளிவாசல் ஓடணும் தானுங்க. அன்னைக்கு தொழு ஆர்வமா பள்ளிவாசலுக்கு பத்து வயசுல வருவான். அவனை அன்னைக்கு அங்க உள்ள முத்தவள்ளி அடிச்சு விரட்டின விரட்டுனா பள்ளிவாசல் பக்கமா வேணான்னு ஓடி போயிட்டான். அதை நம்ம பாக்குறோம். அப்ப இந்த சிறுவர்கள் அழுகிற அழுகிற கை குழந்தை வருவதை கூட நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அப்ஜெக்ஷன் பண்ணலைங்கும் போது அதுக்காக வேண்டி தொழுகையை கூட ஸ்டார்ட் பண்றாங்க. அந்த குழந்தைகளுக்கு கஷ்டம் கொடுக்க கூடாதுன்னு சொல்லும் பொழுது நம்ம அதை அவர்களுடைய பெரும் குணத்தையும் விளங்குறோம். நம்மளும் அதுல ஒரு பாடம் படிக்கணும். பள்ளிவாசல் தொழுகை நடத்தக்கூடிய நேரத்தில் சிறுவர்கள் வருவாங்க. சிறுவர்கள் சிறுவர்கள் தான். சிறுவர்கள் வந்து பெரிய ஆட்க செய்யற வேலையை சிறுவர்கள் செய்வாங்கன்னு எதிர்பார்க்க கூடாது. அவன் அப்படித்தான் இருப்பான். நீ ஒன்னு நீ சின்ன பிள்ளையா இருந்தா நீ அப்படித்தான் இருப்ப. அப்ப இந்த சிறுவர்கள் வந்து பெரிய ஆட்களுடைய பழக்கத்தை பார்த்து பார்த்து நாலு தடவை அஞ்சு தடவை வந்தாங்கன்னா அப்படி பழகி படிச்சுக்கிடுவாங்க. அவர்களும் ஒரு நல்ல ஒரு முறைக்கு வருவாங்க. இந்த விரட்டி அடிக்கிற வேலைகளையும் விட்டுருன்னு பெண்களும் பள்ளிவாசலுக்கு வரக்கூடிய வாய்ப்புகளை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காலத்து வாய்ப்புகளை கொடுப்பதற்கு நம்ம முயற்சி பண்ணணும். அது ரெண்டாவது டாபிக். கவனிக்க வேண்டிய விஷயம் என்னன்னு கேட்டா, இதையெல்லாம் என்ன குணம்னு பாத்தீங்களா? இதெல்லாம் ஒருத்தர் வந்து இப்ப கவனிப்பாங்களா? எவங்கத்தனை யாரு கத்தனை நமக்கு என்ன, நம்ம வாழ்ந்த மாதிரி நம்ம தொழில் நடத்திட்டு இருக்கிறோம், நம்ம வேலையை நம்ம பார்ப்போமா, குழந்தை கத்துனா என்ன, அம்மா பாட்டா நமக்கு என்ன அப்படிங்கிற மாதிரி இருப்பாங்களா? இப்படி ஆச்சரியப்படுறோம். எல்லாத்தையும் கவனிப்பார் அந்த மனுஷன். எல்லாத்தையும் கவனிச்சு அதுல ஒரு ஈடுபாடு, அதுல ஒரு கரெக்டான வழி, அதுக்கு என்ன செய்யணுமோ அதை செய்யணும் என்று வந்து ஒரு அற்புதமான குணத்தை பெருமானார் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள்ட்ட பார்க்கிறோம். அதே மாதிரி நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உடைய இன்னொரு முக்கியமான ஒரு குணம், இது வந்து பெரும்பாலான மனிதர்கள்ட்ட வந்து இல்லாத ஒரு குணம். ரொம்ப கஷ்டம் இந்த குணம் வந்து இருப்பது ரொம்ப கஷ்டமானது. என்ன கஷ்டம்? அந்த உணவுகளை வந்து பிடிக்காத உணவுகளை குறை சொல்றது,
وإياك نستعين. اهدنا الصراط المستقيم، صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين.
الضالين. آمين. إن للمتقين مفازا، حدائق وأعنابا وكواعب أترابا وكأسا دهاقا لا يسمعون فيها.
நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இன்னொரு முக்கியமான ஒரு குணம், இது வந்து பெரும்பாலான மனிதர்கள்ட்ட வந்து இல்லாத ஒரு குணம். ரொம்ப கஷ்டம் இந்த குணம் வந்து இருப்பது ரொம்ப கஷ்டமானது. என்ன கஷ்டம்? அந்த உணவுகளை வந்து பிடிக்காத உணவுகளை குறை சொல்றது, அது ஒரு மாதிரியா முகத்தை சுளிக்கிறது, உப்பு அதிகமா போயிட்டா ஒரு மாதிரியா வல்லு வல்லு உழுவுறது நாய் மாதிரி, இப்படி எல்லாம் இந்த மாதிரியான குணாதிசயங்கள் வந்து எல்லாத்தையுமே இருக்குது. எல்லா மனுஷன்ட்டையும் இருக்கு. கூட குறைய டிஃபரெண்ட் இருக்குமே தவிர இல்லாம எல்லாம் இல்லை, எல்லாத்தையும் இருக்குது. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வந்து அவங்க லைஃப்லயே இந்த உணவை குறை சொல்றதுங்கிற விளையாட்டு கிடையாது. மா ஆபன் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தஆமன் கத்து, ஒரு கட்டத்திலையும் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு உணவையும் குறை சொன்னதே கிடையாது. வேற என்ன? இனிஸ்தகாஹு அக்லஹு போய் இல்லா தரக்கஹு, விரும்புனா சாப்பிடுவாங்க, விரும்பாட்டி விட்டுருவாங்க. சாப்பிடுங்களேன், அது விருப்பம் இல்லைன்னு வைங்களேன், இதெல்லாம் ஒரு சாப்பாடா, இதெல்லாம் எவன் திம்பான் இந்த கேட்க மாட்டோம். நம்ம கேட்கறோமா இல்லையா? ஒருத்தர் தான் அன்பை வாங்கி தந்தாருன்னா இது என்ன பெரிய விஷயம், இதனா இப்படி கேட்டுருவோம். நபிகள் நாயகம் என்ன செய்வாங்களா, கொடுக்குற சாப்பாடு பிடிச்சிருந்தா கொண்டாங்கன்னு வாங்கி சாப்பிடுவாங்க, பிடிக்கலையா இல்லை வேணாம் பாத்துக்குருவோம், அவ்வளவுதான். இதான் அவங்களுடைய பதில். அப்ப இந்த மாதிரி நடந்து கொள்வார்களே தவிர அவங்க ஒரு உணவையும் குறை சொன்னதே இல்லை என்பது நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்கள்ட்ட. அதாவது இந்த ஒண்ணு உணவை குறை சொல்லாத ஒருவரை உங்க வாழ்க்கையில நீங்க கூட சந்திச்சிருக்கலாம், எல்லாம் சேர்ந்து இருக்கணும். நான் சொல்வது என்ன தெரியுமா, இதுல ஒவ்வொரு குணங்கள் ஒவ்வொரு மனிதன்ட்ட இருக்கும். ஆனா நான் சொல்வது இப்ப நாம் சொல்லக்கூடிய அவ்வளவு குணாதிசயங்களும் அவ்வளவு பண்பாடுகளும் ஒரு மனிதத்தை ஒருங்கே அமையப்பட்டிருக்கணும். அப்படி பாத்தீங்கன்னா நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அந்த உயர்ந்த நிலை அப்படியே பிரமிக்க ஆச்சரியப்பட வைக்குது. என்ன ஒரு அற்புதமான வாழ்க்கை, என்ன ஒரு தூய்மையான வாழ்க்கை என்கிற அளவுக்கு இருக்கிற காட்சியை பார்க்கிறோம். இது உணவை குறை சொல்ல மாட்டார்கள் என்பது நிறைய நூல்கள் இடம்பெற்றிருக்கிறது. சஹீஹுல் புகாரியில மூவாயிரத்தி ஐநூத்தி அறுபத்தி மூணாவது Hadhees ஆக இது பதிவு செய்யப்பட்டிருக்கிற காட்சியை பார்க்கிறோம். அதே மாதிரி இன்னொரு எதுக்கு நான் சொல்றோம்னு கேட்டா, இதெல்லாம் பதவி அந்தஸ்துலாம் விரும்பக்கூடியவன் வந்து இந்த மாதிரி உணவை வச்ச உடனே அவனுக்கு என்ன வரும் தெரியுமா, எனக்கு வந்து இந்த உணவை தந்து என் அந்தஸ்தை குறைக்கிறியான்னு கேட்டுருமா இல்லையா? ஒரு ஆளை தலைவரை கூட்டிட்டு போய் பழைய சோத்தை ஊத்தி கொடுக்கலாம் பார்ப்போம், அதை விட ஒரு பெரிய கேவலம் ஒண்ணுமே இல்லைன்னு அவர் நினைக்குவார். அப்ப இந்த மாமனிதர் வந்து இந்த கேவலம் கௌரவம் அதெல்லாம் அந்த பேச்செல்லாம் கிடையாது, அதை பத்திலாம் எதிர்பார்க்கறே கிடையாது. எது கரெக்டா தான் வாட்டு போய்கிட்டே இருக்கும். கரெக்ட்னா கரெக்ட் தான், நீங்க உலகமே சேர்ந்து சொன்னாங்க அப்படி அவங்க கவலைப்படவே மாட்டாங்க. கரெக்ட்னா கரெக்ட், தப்புன்னா தப்பு. அந்த மாதிரியான ஒரு ஒரு நேரடி பார்வை தான் எல்லாத்துக்குமே. இந்த பூசி மழுகிற விளையாட்டுல கிடையாது. அதே மாதிரி இன்னொரு சம்பவத்தை பார்க்க வேண்டும். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காலத்துல நடந்த ஒரு சம்பவம். அந்த சம்பவம் என்னன்னு கேட்டா, ஜாபிர் என்று ஒரு நபி தோழர், ஜாபீருடைய தகப்பனாரும் ஒரு நபித்தோழர், அப்துல்லா, ஜாபீர் பின் அப்துல்லா. ஜாபீருங்கிற ஒரு நபித்தோழர், அவருடைய தகப்பனாரும் வந்து ஒரு நபித்தோழர் தான். அப்ப அந்த நபித்தோழர் வந்து உஹது போர்ல கொல்லப்பட்டுறாரு. தகப்பனார்காரர் அப்துல்லாங்கிறவரு, ஜாபீர் தான் இருக்கிறாரு. அப்ப அவர் அவர் சொல்றாரு, ஒரு யுத்தத்தில் நானும் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களோடு சேர்ந்து போய் கொண்டிருந்தேன். ஒரு யுத்தத்துக்கு போய்கிட்டு இருக்கிறாங்க, போயிட்டு ரிட்டர்ன் ஆகிட்டு இருக்கிறாங்க. ரிட்டர்ன் ஆகிட்டு இருக்கும் பொழுது என்னுடைய ஒட்டகம் இருக்குதுல, அது ரொம்ப சண்டித்தனம் செய்யுது. ரிட்டர்ன் ஆகிட்டு இருக்கும் பொழுது எல்லா ஒட்டகமும் போயிட்டே இருக்கிறாங்க. இந்த ஜாபீர் சொல்றாரு, ஏன் ஒட்டகம் மட்டும் என்ன பண்ணுதுன்னு கேட்டா ரொம்ப முரண்டு பிடிச்சி சண்டித்தனம் பண்ணி அது வந்து பயணம் கஷ்டப்படுது, முடியல. நபிசல் நபிகள் நாயகம் தான் போய்கிட்டே இருக்கிறாங்க. போய்கிட்டே இருந்தா போய்கிட்டு இருக்க மாட்டாங்க. எப்பவுமே போய்கிட்டு இருக்கிறவங்க திரும்பி பார்ப்பாங்க. போய்கிட்டு இருந்தாங்கன்னா எல்லாம் கரெக்டா வந்துகிட்டு இருக்கிறாங்களா, எல்லாரும் பின்னாடி ஒழுங்கா வந்துட்டு இருக்குதா, யாராவது மிஸ் ஆயிருக்கிறாங்களா என்று பின்னாடி வர்றவர்களை எல்லாம் கவனிக்கிறது அவங்களுடைய ஒரு கடமையா வச்சிருந்தாங்க. ஒரு தலைவன் என்பவன் வந்து தனக்கு பின்னாடி வந்து வந்துகிட்டு இருப்பாங்கன்னு போயிட்டு இருக்க கூடாது. அப்ப என்ன பண்றாங்கன்னு கேட்டா திரும்பி பார்த்தா இவர் வந்து தடுமாறிக்கிட்டு நிக்கிறார் ஜாபீர். உடனே நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மக்கள் அப்படி போக சொல்லிவிட்டு பின்னாடியே வர்றாங்க. இவர் நிக்கிற இடத்துல என்ன என்ன ஜாபீர், என்ன விஷயம் அப்படின்னு சொன்ன உடனே அவர் என்ன சொல்றாருன்னா, இந்த என்ன சண்டித்தனம் பண்ணு, இந்த ஒட்டகம் போட்டு ரொம்ப அநியாயம் சண்டித்தனம் பண்ணுது அப்படின்னு அவர் சொல்றாரு. சண்டித்தனம் பண்ண படுத்துருச்சு, உட்கார்ந்துருச்சு. சண்டித்தனம் பண்ணி எந்திரிக்க முடியாம உட்கார்ந்துருச்சு பேசாம. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் செஞ்சாங்கன்னு கேட்டா அவங்க ஒட்டகத்திலிருந்து கீழே இறங்குறாங்க. பாருங்க, இதை ஒரு ஆளை போய் செய்யுன்னு சொல்லிட்டு போயிடலாம். அவங்க தளபதி, மன்னர், ஆன்மீக குரு, அவர்கள் சொன்னாலே அடுத்தாள் செஞ்சுட்டு போயிருவாங்க. அப்படிலாம் பாக்குறது இல்ல. அந்த வேலையை வந்து நம்ம எழுப்பி விட முடிஞ்சா நம்ம வேற ஆளுக்கு இப்படி எழுப்பி விடணும் அப்படிங்கிறதுக்காக வேண்டி மக்கள் போயிட்டு இருக்கும்போது இந்த ஜாபீருங்கிற ஒரு பையன், ஒரு இளைஞர் படுற அந்த பாட்டை பார்த்துப்பட்டு பின்னாடியே வந்து அவங்க கீழே இறங்கி தம்முடைய அந்த ஒட்டகத்தை எழுப்புறக்கூடிய அந்த குச்சியினால அதை ஒரு தட்டு தட்டி அதை வந்து எழுப்பி விடுறாங்க. எழுப்பி விட்டு இப்ப ஏறி உட்காரு அப்படிங்கிறாங்க. அப்ப அது ஏறி அவர் உட்கார்ந்தார். ஒட்டகத்துல உட்கார்ந்த உடனே எப்படி போகுதுன்னு பாருங்க. ரெண்டு ஒட்டகமும் நல்லா கவனிக்க வேண்டிய விஷயம். அதாவது இந்த ஒட்டகம் சண்டித்தனம் பண்ண ஒட்டகத்தை நபிகள் நாயகம் போய் எழுப்பி விடுறாங்க. ஒரு சாதாரண ஒரு பையன்.